இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இட்லி அப்புறம் சாம்பார் வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பாத்திரம் காயட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் வாங்க ஆட் பண்ணிக்கலாம். வதங்கட்டும். ஒரு பெரிய தக்காளி இதில் அரிஞ்சு வச்சிருக்கோம். வாங்க ஆட் பண்ணிக்கலாம். வதங்கட்டும். கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக வதங்கிடும். ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இல்லை 10 15 பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். வாங்க ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அதோட கொஞ்சமாக மிளகு ஜீரகம் ஆட் ஆட் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு வாங்க. இப்போ நம்ம பீன்ஸு அப்புறம் கேரட்டு நல்லா பொடி பொடியாக அரைச்சி வச்சுருக்கோம். அதோட சேர்ந்து ஒரு பீஸ் கேரட் வாயில போட்டுக்கலாம். வாங்க கொட்டலாம்.
நல்லா வதங்கட்டும் இதுவும். இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள் வாங்க ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதோட வதங்கிடுச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சோ, நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதெல்லாம் வேகட்டும். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். பாசி பருப்பு வேக வச்சு நல்லா கடைஞ்சி வச்சிருக்கோம். வாங்க ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமா தண்ணி சேர்த்து கலக்கி விட்டு ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சா? நேரம் வாங்க கிண்டிக்கலாம். அளவுதான் கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிஞ்சதும் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலாமா? கொஞ்சமா டேஸ்ட் பார்த்துக்கலாம். குடு, குடு, குடு. சூப்பரா இருக்கு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அடுத்துதான் பாய் சொல்லுவேன். இப்போ ஒரு சைடு குழம்பு கொதியுது. இப்போ ஒரு சைடு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். வாங்க ஊற்றிக்கலாம். வச்சு தோசை நல்லா கொதியட்டும். ஊற்றிக்கலாம். மேலே ஊற்றிக்கலாம்.
ஒரு சைடு நல்லா வேகட்டும். வெந்திருக்கவங்களுக்கு நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இப்ப திருப்பி போட்டுக்கலாம். சரி, பிளேட்ல வாங்கிக்கலாம். வாங்கிக்கலாம். சாம்பார் வாங்கியாச்சு.
இருக்கு ஆ.
இப்படி காமி. வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். வாங்க தொட்டு சாப்பிடலாம். சூப்பரா இருக்கு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பாய், டாடா. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய்.